பாத்தீங்கன்னா நாங்க பீச்சுக்கு வந்திருக்கோம். வெயில்ல வந்த மதியான டைம்ல வந்தோமா, அதனால ஒரே வெயிலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெயில்ல வந்ததே ஒரே டயர்டா இருக்கு. அதனால கொஞ்சம் கீத்து கொட்டா மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதனால கொஞ்ச நேரம் நிழல்ல வந்து உக்காந்துட்டு அதுக்கப்புறம் கடலுக்கு போலான்னு உக்காந்தாச்சு. செம வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைம்ல வந்தா சூப்பரா இருக்கும். இப்போ வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கடலுக்கு போலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இருக்கிறாங்க. அதான் கீத்து கொட்டா போட்டு வச்சிருக்குது. ஆனா நிழல்ல நல்லா சில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காத்து அடிக்குதா, நல்லா சில்லுன்னு சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா மதி பீச்சுக்கே போல ஃப்ரெண்ட்ஸ், கடலுக்கே போல. ஆனா ஐஸ்கிரீம் வாங்கி வந்துட்டோம் நாங்க சாப்பிடறதுக்கு. வெயில் ஆனா கட் பண்ணிட்டியா? இன்னும் எனக்கு மட்டும் இந்த ஃபிளேவர், இது என்ன மேங்கோ ஃபிளேவரா? இது எடுத்துட்டியா? ம் பீச்சுக்கே பீச்சுக்கே போல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வெயில் ஜாஸ்தியா இருக்கா, சரி ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கடலுக்கு போலான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இந்த பையன்
தம்பி அவருக்கு தான் ஜாலியா இருக்கு. அங்க மண்ணை நல்லா மண்ணுல கையை வச்சு தோண்டிக்கிட்டு நல்லா விளையாடுறாரு.
மண்ணு வா, அதான் மண்ணு சாப்பிடுறான்.
ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆரஞ்சு ஃபிளேவர். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் பீச்சுக்கே போல. இவர் முகத்தை பாருங்க. இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பீச்சுக்கு போன மாதிரி இருக்கிறாரு. மண்ணை பூரா மேல வாரி போட்டுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அதுங்காட்டியும் மண்ணை வாரி வாரி மூஞ்சிலே போட்டுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மத்தியான நேரத்துல வந்திருக்கோம். ஈவினிங் வரலான்னா கூட்டு வர மாட்டேங்கிறாங்க ஈவினிங். அங்க பாருங்க பசங்க எல்லாம் வெயில்ல போறாங்க. இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். வர்றதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. போய் பா சரியான வெயில் வந்து கொஞ்ச நேரம் உக்காந்து இருந்துட்டு பீச்சுக்கு போறோம். பீச்சுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு வரலாம். பீச்சுக்கு கடலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அலை செம்ம பயங்கரமா அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெருசு பெருசா அலை வருது. கொஞ்சம் ஜாலியா தான் இருக்குது. செம்ம வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா கடல் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு ஒண்ணும் வெயில் தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிட்டு இப்போ கொஞ்ச நேரம் பசி எடுத்துக்கிச்சா, அதனால சாப்பிட்றதுக்காக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கடலுக்கு போய் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா வெயில் ரொம்ப ஓவரா இருக்கு. சாயங்காலம் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சாயங்காலம் கொஞ்சம் ரொம்ப தூரமா வர்றதுனால சீக்கிரமா வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நைட் ஆயிடும் போறதுக்கு, அதனால தம்பியெல்லாம் கூப்பிட்டு வர்றதுனால கொஞ்சம் சீக்கிரமா வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு அதுக்கு நடந்ததுனால கொஞ்சம் பசிக்குது. வீட்ல இருந்து வர பார்த்தே கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்தோம். ஸ்நாக்ஸ் மட்டும் இங்க வாங்கி தொட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பீச்சுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு டிஃபன் பாருங்க, லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்க அப்படியே வந்துட்டே இருந்தோமா, அப்போ கொஞ்சம் விளையாடுறதெல்லாம் இருக்குதா, அதனால பசங்க எல்லாம் விளையாடுறாங்க விளையாடுறாங்க. சரி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வீட்டுக்கு இப்ப கிளம்புனாலே வீட்டுக்கு போறதுக்கு மணி மூணு ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போயிட்டு பசங்க விளையாடிட்டே இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யாரெல்லாம் அந்த ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு போனீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பீச்சுக்கு போறது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வர வழியில செம மழை ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து உக்காந்துட்டு இருக்கோம். பாருங்க செம மழை பெய்யுது பாருங்க. பாருங்க சரி மழை பெய்யுது பாருங்க. மழை பெஞ்ச பிறகுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சில்லுன்னு இருக்கு நல்லா.
என்னையா வந்து மண்டல.
ஒன்னு ஒன்னு அடிக்கல பாருங்க. பக்கத்துல எல்லாரும் வந்து மழைக்காக ஒதுங்கிருக்காங்க வந்து. இன்னைக்கு நாங்க பீச்சுக்கு வந்த நேரத்தை பாருங்க, மழை வந்துடுச்சு. பாதி வழி ஃப்ரெண்ட்ஸ், பா பாதி வழி வந்ததும் மழை வந்துடுச்சு.